இயற்கை மிகவும் அற்புதமானது. மனிதனின் வாழ்வோடு பின்னி பிணைந்தது. கடந்த இரு நூற்றாண்டுகளாக தொழிற்புரட்சி மற்றும் நகரமயமாக்கலின் விளைவால் இயற்கையின் காலநிலையில் மாற்றம் ஏற்பட்டு மிக அதிக வெப்பம், வறட்சி, அதிக மழை, வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் புயல் போன்ற பேரழிவுகள் ஏற்படுகின்றன. இந்த பேரழிவுகளின் விளைவுகள் மற்றும் அதற்கான தீர்வுகளை ஏன் இயற்கையை மறந்தோம் என்கிற இந்த புத்தகத்தின் கட்டுரைகள் மூலம் மிக எளிய முறையில் நூலாசிரியர் கூறியுள்ளார். இந்த புத்தகத்தை படிப்பவர்கள் மூலம் இயற்கை பாதுகாக்கப்படும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஐஆர்டிடிஏஏ ரீடர்ஸ் ஃபோரம் மற்றும் அமெரிக்க தமிழ் ஊடகம் இணைந்து நடத்தும் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக திறனாய்வில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு ஏழு மணிக்கு கலந்து கொள்ள வாருங்கள். நன்றி.
ம்.